வணக்கம். தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் விதிக்கப்பட்டு சிறையிலிருந்து வெளிவர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரை வரவேற்று ஒரு ட்வீட் பதிவினை வெளியிட்டிருக்கிறார். ஆருயிர் சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தால் பிணை கிடைத்திருக்கிறது. அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாற்றப்பட்ட தற்போதைய சூழலில் அதற்கு உச்ச நீதிமன்றம் ஒன்றே விடிவலாக இருக்கிறது. எமர்ஜென்சி காலத்தில் கூட இவர் இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது. அரசியல் சதி செயல்கள் பதினைந்து மாதங்கள் தொடர்ந்தன. கைது செய்து சிறையிலே வைத்துடுவதால் செந்தில் பாலாஜியின் உறுதியை குலைக்க நினைத்தார்கள். முன்னிலும் உரம் பெற்றவராய் சிறையிலிருந்து வெளிவரும் சகோதரர் செந்தில் பாலாஜியை வருக வருக என வரவேற்கிறேன். உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது என்று ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு ட்வீட்டினை அவர் தற்பொழுது ட்விட்டர் வாயிலாக அவர் வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பு இது போன்ற ஒரு ட்வீட்டினை மற்ற தலைவர்களுக்கு அவர் வெளியிட்டிருப்பாரா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தற்பொழுது அமைச்சரவை மாற்றம், துணை முதல்வர் பதவி உள்ளிட்டவை செந்தில் பாலாஜியின் ஜாமீன் இதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் விரைவில் இது குறித்த அறிவிப்பினை முதல்வர் அவர்கள் வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலினும் அமைச்சராக மீண்டும் செந்தில் பாலாஜி அவர்களும் பதவியேற்ப இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று அரசியல் சதி செயல்கள் செய்து அமலாக்கத்துறை செய்த செயல்களினால் அவர் முடக்கி வைக்கப்பட்டிருந்தார். தற்பொழுது உச்ச நீதிமன்றத்தின் மூலம் அவருக்கு அந்த விடியலானது கிடைத்திருக்கிறது. வந்து பார்த்தோமேனால் உன் தியாகம் பெரிது அது என்று மிக வரவேற்று அந்த ட்விட்டனை தற்பொழுது அவர் பதிவு செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது கரூர் மாவட்ட திமுகவினர் அவரை அவர் ஜாமீன் கிடைத்திருப்பதை வரவேற்று அவர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடி வருகின்றனர். அதே போன்று தமிழகம் முழுவதுமே பார்த்தோமேனால் திமுகவினர் இந்த உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இன்று மாலை அல்லது நாளை காலை அவர் வெளி வர இருப்பது குறிப்பிடத்தக்கது. முதல்வர் டெல்லி சென்று வந்ததற்கு பின்பு நேரடியாக முதல்வரை சந்தித்து அவர் வாழ்த்து பெறுவதற்கான அந்த ஏற்பாடுகளும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது.